டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி, திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வசனங்கள் ஒன்று, இரண்டு, எட்டு முதல் பத்து. யாக்கோபு தம் புதல்வர்களை வரவழைத்து கூறியது: என்னைச் சுற்றி நில்லுங்கள். வரவிருக்கும் நாள்களில் உங்களுக்கு நிகழ இருப்பதை நான் அறிவிக்கப் போகிறேன். கூடி வந்து உற்று கேளுங்கள். யாக்கோபின் புதல்வர்களே, உங்கள் தந்தையாகிய இஸ்ரயேலுக்கு செவிகொடுங்கள். யூதா, உன் உடன் பிறந்தோர் உன்னை புகழ்வர். உன் கை உன் எதிரிகளின் கழுத்தில் இருக்கும். உன் தந்தையின் புதல்வர் உன்னை வணங்குவர். யூதா, நீ ஒரு சிங்கக்குட்டி. என் மகனே, இரை கவர்ந்து வந்துள்ளாய். ஆண் சிங்கமென பெண் சிங்கமென அவன் கால் மடக்கி படுப்பான். அவன் துயில் கலைக்க துணிந்தவன் எவன்? அரசுரிமை உடையவர் வரும் வரையில், மக்களினங்கள் அவருக்கு பணிந்திடும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. அவன் மரபை விட்டு குற்றம் மறையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் ஒன்று, இறை திருவசனங்கள் ஒன்று தொடங்கி பதினேழு முடிய. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபுவின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்சும் செராகும். பெரேட்சின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், இராமின் மகன் அமினதாபு, அமினதாபுவின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன், சல்மோனுக்கும் ராகாபுவுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுவுக்கும் ரூத்துவுக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர், தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபெயாம், ரெகபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவுக்கும் அவர் சகோதரர்களுக்கும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதுவின் மகன் எலியாக்கிம், எலியாக்கிம் மகன் ஆசோர், ஆசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலையாசர், எலையாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபுவின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு. பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் பதினான்கு. ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அரசு நூலகம் ஒன்றிற்கு ஒரு புத்தகத்தோடு வந்த வாசகர் ஒருவர் அங்கிருந்த அதிகாரியை பார்த்து, என்ன புத்தகம் வைத்திருக்கிறீர்கள் பாருங்கள், ஒரு நாவலை எடுத்துச் சென்றேன். புத்தகங்கள் முழுவதுமே கதாபாத்திரங்களின் பெயர்கள் தான் இருக்கிறதை ஒழிய ஒரு வரி கூட கதையில்லை என்றாராம். அந்த அதிகாரி கிண்டலோடு, வாயா வா, புத்திசாலி நீதான் இங்கிருக்கிற டெலிபோன் டைரக்டரியை நாவல் என்று எடுத்துச் சென்றாயா என்று சொன்னாராம். இன்றைய நற்செய்தி வாசகம் முழுவதுமே கதாபாத்திரங்களின் பெயர்கள் தான் இருக்கின்றன. இறைவனின் செய்தி என்று சொல்லப்படுகின்ற வகையில் எதுவும் இல்லையே என்று நாம் நினைக்கக்கூடும். அதாவது இன்றைய நற்செய்தியில் மத்தேயு இயேசுவினுடைய மூதாதையர் பட்டியலை தருகின்றார். ஆனால் இந்த மூதாதையர் பட்டியல் நிரம்பிய இப்பகுதியில் மத்தேயு இயேசுவை பற்றிய மூன்று முக்கியமான கேள்விகளுக்கு பதில் தருகிறார் என்று சொன்னால் நம்மில் பலருக்கு அது ஆச்சரியமாக இருக்கக்கூடும். இயேசு யார்? இயேசு எதற்காக வந்தார்? இயேசுவின் பணி அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்ற மூன்று முக்கியமான கேள்விகளுக்கு பதிலை மத்தேயு தமது தலைமுறை அட்டவணை பட்டியலில் ஒளித்து வைத்திருக்கிறார். முதலாவதாக இயேசு யார்?
மத்தேயு யூத கிறிஸ்தவர்களுக்கு தன் நற்செய்தியை எழுதுகின்றார். யூதர்களை பொறுத்த அளவில் மெசியா என்பவர் தாவீதின் வழிமரபினராக யூதா குலத்தில் தோன்றியவராக இருக்க வேண்டும். யூதா குலத்தில் மீட்பர் பிறப்பார் என்ற யூத நம்பிக்கை எங்கிருந்து தோன்றியது என்பதை விளக்குவதே இன்றைய முதல் வாசகம். முதுபெரும் தந்தையர்களில் ஒருவரான இஸ்ரேல் என்று அழைக்கப்பட்ட யாக்கோபு தான் இறக்கும் தருவாயில் தனது பன்னிரு மகன்களுக்கும் ஆசி வழங்கினார். தனது யூதா என்ற மகனுக்கு ஆசி வழங்கிய போது அவர் கூறிய வார்த்தைகளே இன்றைய முதல் வாசகமாக தரப்பட்டுள்ளன. அரசுரிமை உடையவர் வரும் வரையில், மக்களினங்கள் அவருக்கு பணிந்திருக்கும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது என்ற வார்த்தைகள் எதிர்கால மெசியாவை பற்றி சொல்லப்பட்டன என்பது யூத நம்பிக்கை. இத்தகைய நம்பிக்கைக்கு ஏற்ப மெசியாவான இயேசு யூத குலத்தில் தாவீதின் வழிமரபினராக பிறந்தார் என்கின்ற செய்தியை எடுத்துரைப்பதற்காக தலைமுறை அட்டவணையை மத்தேயு தருகின்றார். இரண்டாவதாக, இயேசு எதற்காக வந்தார்? காலம் காலமாக அடிமைத்தனத்தில் அல்லல்பட்ட இனம் யூத இனம். வெறுமனே விடுதலை வாழ்வுக்காக மட்டுமல்ல, முழுமையான நிறைவான வாழ்விற்காகவும் ஏங்கிக் கிடந்த இனமும் அந்த இனமே. யூத இனத்தின் இப்படிப்பட்ட ஏக்கம், அதாவது முழுமையான நிறைவாழ்விற்கான ஏக்கம் இயேசுவில் நிறைவு பெறுகிறது என்ற செய்தியையே இவ்வட்டவணை வழியாக மத்தேயு எடுத்துரைக்கின்றார். அதாவது காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக யூதர்கள் ஏங்கிக் கிடந்த நிறைவான முழுமையான வாழ்வை கொடுக்க இயேசு வந்தார் என்ற செய்தியை இந்த தலைமுறை அட்டவணை வழியாக மத்தேயு நமக்கு தருகின்றார். மூன்றாவதாக, இயேசுவின் பணி அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்கும்? வழக்கமாக யூதர்கள் தங்களது மூதாதையர் பட்டியலில் பெண்களின் பெயர்களை சேர்ப்பதில்லை. ஆனால் மத்தேயு இதற்கு மாறாக தாமார், ரூத், உரியாவின் மனைவியான பத்சேபா, ராகாபு, மரியா என்ற ஐந்து பெண்களது பெயர்களை தருகின்றார். இவர்களில் மரியாவை தவிர மற்ற நான்கு பேருமே அன்றைய யூத சமூகத்தால் பாவிகளாய் கருதப்பட்டவர்கள். ஏன் மரியா கூட தன் சமகாலத்தவரால் கணவனை அறியாமல் கருத்தாங்கியதன் மூலம் பாவியாய் கருதப்பட்டவர்தான். விவிலிய அறிஞர்களது கருத்துப்படி இயேசு சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது, பெண்கள் இதற்கு அடையாளமாக இருக்கிறார்கள், சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது சிறப்பு கவனம் கொள்ளுதல் மூலமாகவும் பாவிகள் மீது சிறப்பு அக்கறை கொள்வதன் மூலமாகவும் நிறைவாழ்வை இவ்வுலகில் மலரச் செய்ய போகிறார் என்கின்ற செய்தியை மத்தேயு இங்கு தருகின்றார்.
அன்புக்குரியவர்களே, இயேசுவின் மூதாதையர் பட்டியல் மட்டுமல்ல, நமது மூதாதையர்களை பற்றிய நினைவுகள் கூட நமக்கு பல செய்திகளை தர முடியும். நம் மூதாதையர்கள் நமது வாழ்வின் வேர் போன்றவர்கள். வேர் மறைந்திருந்தாலும் அது இல்லாமல் மரம் இல்லை. நம் மூதாதையர்கள் பற்றியும் அவர்களது வாழ்வு முறை குறித்தும் நாம் தெரிந்து கொள்வோம். நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். ஜெபம். இறைவா, எம் மூதாதையரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்வதன் மூலம் எம் வாழ்வின் மேன்மையை அதிகம் அதிகமாக உணர வரம் தாரும். ஆமேன்.
வேதியர் ஓதிட்ட வேதநூல் படியேன் தாவீதின் கோத்திரத்தில் தற்பரனார் வருவார். வேதியர் ஓதிட்ட வேதநூல் படியேன் தாவீதின் கோத்திரத்தில் தற்பரனார் வருவார். தாவீதின் குலத்தினில் உதித்த நல் ரோஜா, தாழ்பணிந்தோம் எம்மை காத்திடும் ராஜா. ஆதாவீதின் குலத்தினில் உதித்த நல் ரோஜா, தாழ்பணிந்தோம் எம்மை காத்திடும் ராஜா. விண்ணுலக ராஜனே மண்ணுலகம் தேடியே வெள்ளை மலை ஓரத்திலே புல்லனையில் வருவார். விண்ணுலக ராஜனே மண்ணுலகம் தேடியே வெள்ளை மலை ஓரத்திலே புல்லனையில் வருவார். வேதியர் ஓதிட்ட வேதநூல் படியேன் தாவீதின் கோத்திரத்தில் தற்பரனார் வருவார். வேதியர் ஓதிட்ட வேதநூல் படியேன் தாவீதின் கோத்திரத்தில் தற்பரனார் வருவார்.
வாயில்லா ஜீவன்களும் வழியது விளக்க, வஞ்சகன் ஏரோது மனமது நடுங்க. வாயில்லா ஜீவன்களும் வழியது விளக்க, வஞ்சகன் ஏரோது மனமது நடுங்க. விண்ணுலக ராஜனே மண்ணுலகம் தேடியே வெள்ளை மலை ஓரத்திலே புல்லணையில் வருவார். விண்ணுலக ராஜனே மண்ணுலகம் தேடியே வெள்ளை மலை ஓரத்திலே புல்லணையில் வருவார். வேதியர் போதித்த வேதநூல் படியே தாவீதின் கோத்திரத்தில் தற்பரனார் வருவார். வேதியர் போதித்த வேதநூல் படியே தாவீதின் கோத்திரத்தில் தற்பரனார் வருவார்.